அனைவருக்கும் வணக்கம். சிம்மராசிக்காரர்களுக்கு புதன் பெயர்ச்சி காரணமாக வாழ்வை மாற்றும் புதையல் கிடைக்கக்கூடிய அதிர்ஷ்ட யோகம் எந்தெந்த விஷயங்கள்ல கிடைக்க இருக்கிறது. புதன் பாக்கியஸ்தானமாகிய ஒன்பதாம் இடத்திலிருந்து பத்தாம் இடமாகிய தொழில் ஸ்தானத்திற்கு மாறுகிறாருங்க. அப்படி மாறுவதன் காரணமாக எப்பேற்பட்ட மாறுதலானது நிகழ இருக்கிறது. அதிலும் குறிப்பாக மேசராசியில் சஞ்சரிக்கும் போது அவ்வளவு சிறப்பான நன்மைகள் எதிர்பார்க்க முடியாது. அவரது நட்பு வீடான ரிஷபராசிக்கு மாறியிருப்பது மிகப்பெரிய அளவில் மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் அள்ளித்தரக்கூடிய ஒன்றாகவும் பல புதையல் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு சிம்மராசிக்காரர்களுக்கு புதன் பெயர்ச்சி காரணமாக கிடைக்க இருக்கிறது என்பதை மிக தெளிவாகவும் துல்லியமாகவும் எடுத்து காட்டுகிறாருங்க. ஏனென்றால் தெளிந்த அறிவாற்றலை கொடுக்கக்கூடிய புதன் மிக கடினமான ஒரு சூழ்நிலை இருந்தாலும் கூட அந்த சூழ்நிலையை சாதகமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய வகையில அற்புதமான தெளிந்த அறிவாற்றலை கொடுப்பார். எனவே மிகப்பெரிய அளவில் மாற்றத்தை கொடுக்கக்கூடிய வாய்ப்பு புதனின் சஞ்சார நிலை காரணமாக ஏற்பட இருக்கிறது சிம்மராசிக்காரர்களுக்கு. அப்படிப்பட்ட புதன் பொதுவாக பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காதே என்பார்கள். அப்படிப்பட்ட புதன் சூரியனுக்கு மிக அருகாமையில் இருக்கக்கூடிய கிரகமாகவும் ஒளி பொருந்திய கிரகமாகவும் இருக்கின்றார். அவர் அறிவுக்கு மட்டும் அதிபதி இல்லை, வித்தைக்கும் அதிபதியாக செயல்படுகிறார். புதன் கொடுக்கக்கூடிய அறிவாற்றல் எதிரிகளை பந்தாடக்கூடிய வீரியத்தை தருகிறது. அவரது ஆட்சி வீடாக மிதுனமும் கன்னியும் பார்க்கப்படுகிறது. நட்பை கொண்டாடக்கூடிய கிரகமாக இருப்பதால் காலச்சக்கரத்தில் மூன்று ஆறு புதனுக்கு கொடுக்கப்பட்டுள்ள இடமாக பார்க்கப்படுகிறது. ஒருவருடைய அமைப்புல மூன்று ஆறு ஆகிய இடங்களில் புதன் சஞ்சரித்தால் அபரிவிதமான மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் அள்ளி தரக்கூடிய ஒரு அமைப்பில் சஞ்சரிப்பாருங்க. ஏனென்றால் ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் மாட்டிக்கொண்டாலும் கூட அந்த சூழ்நிலைக்கு ஏற்றவாறு சமயோஜித புத்தியை பயன்படுத்தி அவற்றில் இருந்து வெளிவருவது மட்டுமல்லாமல் அந்த விஷயத்தை தனக்கு சாதகமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய ஒரு தெளிந்த அறிவாற்றலை கொடுப்பாருங்க. இது வாழ்க்கையை புரட்டி போடக்கூடிய அளவிற்கு, திருப்பி போடக்கூடிய அளவிற்கு பல்வேறு விதமான மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒன்றாகவும் பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது ஒருவருடைய எண்ணம் போல் வாழ்க்கையை தரக்கூடிய அமைப்புல புதன் மிக சிறந்த கெட்டிக்காரராக இருக்கிறாருங்க. நீங்கள் சிந்திக்கக்கூடிய செயல் என்னவோ அது அப்படியே உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொடுப்பாருங்க புதன். நீங்கள் நல்ல விஷயங்களை நிறைய சிந்தித்தீர்கள் என்றால் நிச்சயம் அந்த நல்ல விஷயங்கள் பல மடங்கு அதிகமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்பும், எதிர்மறையான சிந்தனைகள் இருந்தால் எதிர்மறையான போராட்டங்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்பும் கிடைப்பதற்கான ஒரு சூழ்நிலை புதனின் அமைப்பு காரணமாக இருக்கிறது. ஏனென்றால் புதன் கெட்டால் புத்தி கெட்டுவிடும் என்பார்கள். அப்படி புதன் ஒருவருடைய ஜாதக அமைப்பில் மிக சரியாக இல்லை என்றால் சில எதிர்பாராத சிரமங்களை சந்திப்பதற்கான வாய்ப்பு இருக்குங்க. மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் பல்வேறு விதமான சிரமங்களை சந்திப்பதற்கான வாய்ப்பு புதனின் அமைப்பு சரியாக இல்லை என்றால் நடப்பதற்கான சாத்தியக்கூறுகள் மிக அதீதமாக இருக்கிறது என்பதை அவர் தெளிவாக எடுத்து காட்டுகிறார். ஆனால் அதே சமயம் அறிவு சுடரை கொடுப்பவராக இருக்கிறாருங்க புதன். வலுவாக இருந்தால் ஆராய்ச்சி உட்பட பல்வேறு விஷயங்கள்ல சாதனை புரியக்கூடிய நபர்களாக இருப்பீர்கள். சிலருக்கு செல்வ செழிப்பு அதிகமாக இருந்தாலும் கூட கல்வி அறிவை பெற இயலாத ஒரு சூழ்நிலைக்கு மிக முக்கியமான காரணமாக இருப்பவர் இந்த புதன் தாங்க. இது செல்வ செழிப்பு இருந்தால் மட்டும்தான் என்று அர்த்தம் கிடையாது. செல்வ செழிப்பு இல்லாதவர்களுக்கும் சற்று கல்வி அறிவுல பின்தங்கிய நிலையை பெறுவதற்கான வாய்ப்பு புதனினுடைய சஞ்சார அமைப்பின் காரணமாக தான் இருக்கிறது. அது மட்டுமல்லாது புதன் ஒரு நட்பு கிரகமாக இருக்கிறார். அவர் மற்ற கிரகத்தோடு இணைந்து சஞ்சரிக்கும் போது எதிர்பாராத பல அதிர்ஷ்டகரமான நிகழ்வுகள் நடைபெறுவதற்கான யோகம் நிரம்பி இருக்கிறது என்பதை தெளிவாக எடுத்து காட்டுகிறாருங்க. மேலும் புதனை பொறுத்த வரைக்கும் புத்தியை குறிப்பவர் என்று சொல்லலாம். அது மட்டுமல்லாது புதன் அறிவு, வித்தை, கணிதம், எண், ஜோதிடம், இளமை, அழகு, கம்ப்யூட்டர், மீடியா, செய்தித்தாள், பேச்சுத்திறன், பயந்த சுபாவம், நகைச்சுவை உணர்வு, போதிக்கும் ஆற்றல் போன்ற அனைத்தையும் அள்ளி தரக்கூடிய ஒரு அற்புதமான கிரகமாக இருக்கிறாருங்க புதன். ஒருவருடைய வாழ்வுல புகழின் உச்சியை பெற வேண்டும் என்றால் நிச்சயம் புதனுடைய அமைப்பு மிக சிறப்பாக இருந்தால் மட்டும்தான் கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை. மேலும் புதனின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் மிதுன ராசி அவரது ஆட்சி வீடாகவும் கன்னி ராசி உச்ச வீடாகவும் பார்க்கப்படுகிறது. ரிஷபம், துலாம், மகரம், கும்பம் இந்த வீடுகள் நட்பு வீடாக பார்க்கப்படுதுங்க. சிம்ம ராசி அதிநட்பு வீடாக பார்க்கப்படுகிறது. இந்த இடங்களில் புதன் சஞ்சரிக்கும் போது மிகப்பெரிய அளவுல மாற்றத்தை கொடுப்பாருங்க. தற்போது நட்பு வீடான ரிஷப ராசிக்குள் நுழைகிறாருங்க. இது ஒரு சாதகமான அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் நட்பு வீடான ரிஷபராசியில் சஞ்சரிப்பதால் பல மடங்கு நன்மை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. இந்த இடங்கள் அனைத்தும் பொதுவாகவே நன்மை தரக்கூடிய இடங்களாக பார்க்கப்படுகிறது. ஆனால் அதே சமயம் மேசம், விருச்சகம், தனுசு இவருக்கு நல்ல இடமாக பார்க்க முடியாதுங்க. தற்போது மேசராசியிலிருந்து ரிஷபராசிக்கு மாறுவது மிக சிறந்த மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது கடகராசி இவரது பகை வீடாக பார்க்கப்படுதுங்க. கடகராசியில் சஞ்சரிக்கும் போது இயல்பை மீறிய பல பிரச்சனைகளை சந்திப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் தற்போது நட்பு வீடான ரிஷபராசிக்குள் புதன் செல்வதால் அனைத்து விதமான விஷயங்களும் மிக சிறந்த நன்மை தரக்கூடிய ஒன்றாக தான் பார்க்கப்படுகிறது. அதே போன்று மீன ராசியில் அவர் நீச்ச நிலையில் சஞ்சரிப்பாருங்க. இந்த தருணங்கள்ல பெரிய அளவிற்கு நன்மை எதிர்பார்க்க முடியாது. இப்படிப்பட்ட புதன் தற்போது நட்பு வீடான ரிஷபராசியில் சஞ்சரிப்பதால் புதையல் கிடைக்கக்கூடிய ஒரு அதிர்ஷ்ட யோகத்தை கொடுக்கிறாருங்க. இதை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். குடும்ப சூழ்நிலையை பொறுத்த வரைக்கும் அனைத்து விதமான விஷயங்களும் மிக சிறப்பாக நடைபெறப் போகின்றன. ஏனென்றால் பல கிரக நிலைகள் ஒரு அனுகூலமான அமைப்பில் சஞ்சரிக்கின்றன. அப்படி சஞ்சரிக்கக்கூடிய இந்த தருணத்தில் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு விதமான பிரச்சனைகள், ஏமாற்றத்தில் இருந்த பல விஷயங்கள் தற்போது உங்களுக்கு மனநிறைவு கொடுக்கக்கூடிய வகையில் அமைய போகிறது என்பதை இந்த புதன் பெயர்ச்சியானது உறுதிப்படுத்துதுங்க. தோஷங்கள் அனைத்தும் நிவர்த்தி செய்யப்படுவதற்கான வாய்ப்பு பல விஷயங்கள்ல கிடைக்க இருக்கிறது. எனவே குடும்ப ரீதியாக நல்ல முன்னேற்றத்தையும் ஆரோக்கியத்தில் சிறந்த ஒரு அபிவிருத்தியையும் பார்க்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது என்பதை தெளிவாக எடுத்து காட்டுகிறாருங்க. அலைச்சலும் சிரமமும் இல்லாமல் அனைத்து விதமான பணிகளையும் மிக சிறப்பாக செய்து முடிக்கலாம். திருமணம், குழந்தை பாக்கியம் உள்ளிட்ட பல நல்ல பல நிகழ்வுகள் நடைபெறப் போகின்றன. எனவே இந்த புதன் பெயர்ச்சி அற்புதமான மாற்றத்தை குடும்ப ரீதியாக ஏற்படுத்த இருக்கிறது. உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் அலுவலக சூழ்நிலையில எந்த விதமான பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் நிச்சயம் உத்தியோக ரீதியாக நீங்கள் எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்க போகிறது. அந்த பிரச்சனைகள் அனைத்தையும் நீங்கள் சாதகமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய மிக சிறந்த தெளிந்த அறிவாற்றலை கொடுக்க போகிறாருங்க இது ஒரு முக்கியமான விஷயமாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் பல விஷயங்கள்ல உணர்ச்சி வசப்படாமல் நிதானமாக பொறுமையாக கையாளக்கூடிய சிம்மராசிக்காரர்களுக்கு உத்தியோக ரீதியாக பல மடங்கு நன்மை காத்திருக்கு என்பதை புதன் பெயர்ச்சியானது உறுதிப்படுத்துகிறது. தொழில் வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் பங்குதாரர்கள், வாடிக்கையாளர்கள் என அனைவருடனும் இருந்த கருத்து வேறுபாடுகள் மறைவதற்கான வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கிறாருங்க. ஜீவனஸ்தானத்தில் வலுவாக சஞ்சரிக்கக்கூடிய புதனின் அமைப்பு காரணமாக புதிய ஒப்பந்தங்கள் மேற்கொள்வது, புதிய ஆர்டர்கள் எடுப்பது போன்ற அனைத்துமே மிக சிறப்பாக அமையக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. நீங்கள் திட்டமிட்டபடி அனைத்து விதமான பணிகளையும் மிக சிறப்பாக நடத்தி முடிப்பதோடு மட்டுமல்லாது பொருளாதார ரீதியாக பண வசதிகளை அதிகரிக்கக்கூடிய ஒரு தருணமாகவும் புதையல் கிடைக்கக்கூடிய அதிர்ஷ்ட யோகம் தொழில் வியாபாரத்தில் இருக்கிறது என்பதை இந்த புதன் பெயர்ச்சி உறுதிப்படுத்துகிறது. மேலும் கலைத்துறை, அரசியல் துறையின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரனுடைய ஆட்சி வீட்டில் புதன் சஞ்சரிக்கிறாருங்க. எனவே பலவிதமான மாறுதல்களும் முன்னேற்ற வாய்ப்புகளும் கலைத்துறை, அரசியல் துறை ரீதியான விஷயங்கள்ல கிடைக்க இருக்கிறது. அதிர்ஷ்ட புதையலாக பல அற்புதமான வாய்ப்புகள் கிடைக்க இருக்கக்கூடிய ஒரு சிறந்த தருணமாக பார்க்கப்படுகிறது என்பதை தெளிவாக எடுத்து காட்டுகிறாருங்க. எனவே அரசியல் துறை மற்றும் கலைத்துறையில நீங்களே வியக்கத்தக்க வகையில நல்ல முன்னேற்றம் கிடைக்க போகிறது. மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் கல்வியில் சிறந்த முன்னேற்றம் கிடைக்குங்க. கல்வி சார்ந்த விஷயங்கள்ல எந்த விதமான தடைகளும் இல்லை. விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் இதுவரை இல்லாத அளவிற்கு விளைச்சலும் வருமானமும் நீங்கள் எதிர்பார்த்த அளவை விட சற்று கூடுதலாக கிடைக்கக்கூடிய ஒரு சிறந்த தருணமாக அமைகிறது என்பதை இந்த புதன் பெயர்ச்சியானது உறுதிப்படுத்துகிறது. கால்நடை வளர்ப்பு அபிவிருத்தி ஆகக்கூடிய ஒரு தருணமாகவும் அமைகிறது என்பதை தெளிவாக எடுத்து காட்டுகிறாருங்க. பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் பெண்மணிகளின் நலனுக்கு பொறுப்பேற்ற பல கிரகநிலைகள் சாதகமாக சஞ்சரிக்கக்கூடிய இந்த தருணத்தில் ரிஷபராசிக்கு பாக்கியஸ்தானமாகியத்திலிருந்து பத்தாம் இடமாகிய ஜீவனஸ்தானத்திற்கு மாறியிருப்பது பெண்மணிகளுக்கு நல்ல நன்மை தரக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் மன மகிழ்ச்சியும் மனநிறைவும் கொடுக்கக்கூடிய வகையில் நல்ல பல விஷயங்கள் நடைபெறப் போகின்றன. மேலும் இந்த புதன் பெயர்ச்சியை மிக சிறந்த சாதகமான பயிற்சியாக மாற்றிக்கொள்வதற்கு வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள விநாயகர் பெருமாள் ஆலயம் சென்று வழிபாடு செய்யுங்கள். நல்ல பலன் சிம்மராசிக்காரர்களுக்கு கிடைக்கும்.